Bark, bark.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
Knock, knock. Knock, knock. வச்சுக்கோ வச்சுக்க.
Annabella Conjuring, எல்லாம் நம்ம foreign wing. அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் seven ring ring ring. அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பாடிட்டிங்.
அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ அச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ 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 அக்கம் பக்கம் அச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள.
வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
கொலை கொலையா முந்திரிக்கா திரும்பவும் பேய் வந்துருச்சா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா தூக்கம் போதும் எந்திரிப்பா, பாலையில மேட்ச் இருக்கு கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் நாக் யாருக்கு பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் படுது, ஆட்டம் கூடுது அட்ரினலின் ஏறுது, அசாத்த ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது.
அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ அச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ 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 அக்கம் பக்கம் அச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
பத்திக்கிச்சோ அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ. அன்னபெல்ல கான்ஜுரிங், எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செய்வேன் ரிங் ரிங் ரிங். ஆசைக்கென்ன ஆடிட்டிங், திசையெல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, கல்லாரைக்கு வாடினா.
கரண்ட் அடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, டெவில கிட்ட டீசென்ட்னு தள்ளி நிக்காத, வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்னா கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ
அச்சச்சோ அச்சச்சோ பத்திக்கிச்சோ.
அச்சோ அச்சோ அச்சோ.
പേന കത്തി കൊണ്ട് വിദ്യാരംഭം കുത്ത് ഹരിശ്രീ തോക്കിൻ കാഞ്ചി വലി ശീലം പണ്ടേ മാറാത്ത വ്യാധി നെഞ്ചിൽ പൂട്ടി വച്ചോരങ്കക്കലി തീരാത്ത വാശി അണ്ണൻ മീശ വെച്ചോരാട്ട പുലി ഇടയാൻ വന്നൊരുക്കും നിന്നൊരുക്കും പണ്ടേ ആപത്ത് കട്ടച്ചോര കൊണ്ട് ജ്യൂസ് അടിച്ച് സോഡാ സർബത്ത് നൊടിയിൽ മതയാനെ മെരുക്കിടും കരുത്ത് ഇവനെ പടച്ചു വിട്ട കടവുളക്ക് പത്തിൽ പത്ത്.
ஹலோ ஹலோ ஹாய் சொல்லணும், இருக்கு சொல்லணும். ஹலோ ஹாய். சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு? ஆ, அஸ்மி தா. தாங்கு, நீ தானே தாண்டு சொன்னீங்க, அஸ்மி தாண்டு சொன்னீங்க. சரி, அஸ்மிதா என்ன? சரி அஸ்மிதா குட்டி சொல்லுங்க, என்ன விசேஷம் வீட்டுல என் பிள்ளைக்கு? சத்தம் கேட்கல எனக்கு, என்ன கேட்குது இல்லை? ஆ, பிறந்த நாளா உங்கண்டியா? அதான் இந்த வடிவான சட்டையெல்லாம் போட்டிருக்கிறீங்க. ஆ சரி, எத்தனாவது பிறந்த நாள் பிள்ளைக்கு இன்றைக்கு? ஆ, எட்டாவது பிறந்த நாள். அஸ்மிதா குட்டின்னு எட்டாவது பிறந்த நாளே. ஆ சரி, அப்ப டியூஷனுக்கெல்லாம் போய் வந்தாச்சோ? ஸ்கூலுக்கு போனீங்களா? சாக்லேட்லாம் கூட கொடுத்தீங்களா எல்லாருக்கும்? யார் யாருக்கு கொடுத்தீங்க? ஆ, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாரும் கொடுத்தீங்களோ? டியூஷனில் டியூஷனில் என்ன கொடுத்தீங்க? என்ன கண்ட்ரோஸ் கொடுத்தீங்க?
ஆ கொடுக்கலையே. சிக்சாரா ஸ்கூல்ல சிக்சாக். ஆ பிள்ளைகிட்ட கிஃப்ட் எல்லாம் தந்தவையோ? யார் தந்தது? ஆ மதீஷ் மாமா கிஃப்ட் தந்தாரு. என்ன வாங்கி தந்தவர்? ஆ என்ன வாங்கி தந்தார் பிள்ளைக்கு? ஆ சரி, ஏன்னா ஓகே. அப்ப இன்றைக்கு அஸ்மிதா குட்டின்ற பிறந்த ஓகே உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி பிள்ளைக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். இனியா பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்ன என்னண்டு என்னண்டு சொல்லினோம்
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இருக்கு சொல்லணும்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்து.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன அஸ்மிதா குட்டிக்கு விஷ ஹாப்பி பர்த்டே ஆகணும்னு சொல்லி உங்களை மிக்கி மணி விருப்பமா? பொம்மை குட்டி விருப்பமா? எவ்வளோ விருப்பம்? ஆ சரி, அஸ்மிதா குட்டிக்கு பொம்மை குட்டி எல்லாம் விருப்பமா வந்துட்டு பொம்மை குட்டிகிட்ட கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து கொடுத்துருக்கணும். அஸ்மிதாட்ட கொண்டே கொடுத்துட்டு வரட்டான்னு சொல்லி. ஏன்னா பிள்ளைக்கு என்ன கிஃப்ட் எல்லாம் கொண்டு தந்தவ? வாங்கி வச்சாச்சு. என்ன கிஃப்ட் பார்க்க இல்லையா? பொம்மை தந்தவையா? பொம்மை உங்களுக்கு விருப்பமா? டெடி பேர் விருப்பமா? வேற என்ன தந்தவ? கேக். வேற பலூன் பொக்கே வந்திருக்கேன் நான் குட்டி குட்டி கேண்டோஸ் எல்லாம் வச்சு. ஆ ஹாப்பியா உங்களுக்கு இந்த மாதிரி வந்தது. அப்போ யார் இந்த மாதிரி பிள்ளைகள் அதையும் கொடுத்து விட்டது? பிள்ளைகிட்ட கொண்டே கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி.
நதி
மதீஷ். யார் மதீஷ்? உங்களோட ஃப்ரெண்டா? அப்ப உங்களோட ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டா உங்கள்ட மதீஷ் உங்களுக்கு ஃப்ரெண்டா? ஆ
அண்ணா
அண்ணாவா? இல்லையே, மதீஷ் அண்ணா கொடுக்கல. மச்சான் மச்சானே மதீஷ் மச்சான் கொடுக்கல. ஐசல் பிள்ளை பிள்ளையா சொல்லி படிங்களே.
மாமா
மாமா என்ன பேர் மாமாக்கு?
கரண்
கரண். கரண் மாமாவும் கொடுக்கல. வேறு ஒரு ஆக்கள் தான் இப்ப தந்து விட்டவ அஸ்மிதாக்கு. அம்மாவோ? அம்மா அம்மா கொடுத்தீங்களா? அம்மாவும் தெரியல. வேறு ஒரு ஆக்கள் தந்தவ. இதெல்லாத்தையும் கொண்டே அஸ்மிதா கூட்டிட்டு. அப்பா அப்பாக்கு என்ன பேர்?
கோணேசன்
கோணேஸ்வரன். எங்க நிக்கிறார்? எங்க அப்பா காணையில பிள்ளை? எங்க அப்பா? அப்பா அங்க போயிட்டார் வேலைக்கா? ஆ அப்பா வேலை கொடுத்து விட்டுட்டு வேலையை போட்டார். அப்படியே அப்பாவும் கொடுக்கல. சரி. ஆ தினேஷ் என்ன லைன்ல அப்படியே சொல்லிக்கண்டு வாரீங்க எல்லாரையும். தினேஷ் தினேஷ் யார் உங்களுக்கு? ஆ மச்சானா? எங்க இருக்கிறார்? இங்க இருக்கிறார். அதுக்கு அப்ப மலேசியா இல்ல, அவரும் கொடுக்கல. அப்ப போங்க, நான் எல்லாரும் சொல்லி போடுறேன். அப்படியா? எல்லாரும் பேரையும் சொல்லி போடுறேன். இல்லை இல்லையான்னு சொல்றீங்க. ஆ அப்படியே வேறு ராகல் தந்து விட்டவ அஸ்மிதா கூட்டிட்டு இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி. ஆ என்ன செய்வோம்? நீங்க வேலை சரியா கண்டுபிடிச்சு சொல்லி இல்லையே, என்ன செய்வோம்?
ஆ என்ன செய்வோம்? ரெண்டு அடி தருவோம் உங்களுக்கு. ஆ மிக்கி அடிக்க போகுது. சரி ஓகே. ஆ பிள்ளைக்கு இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. என்ன அந்த கிஃப்டை பார்ப்போமா? பிள்ளைக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியுமா? வாசிப்பீங்களே? இப்போதான் நானே குட்டியா குட்டியா படிக்கிறேன்னு என்ன கேட்குறீங்களே இங்கிலீஷ் வாசிப்பேன் ஏன்னா அப்படியா? ஆ இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து வாங்க, நான் வாசிக்கிறேன். அப்படியே வளர்ந்த அப்புறம் வாசிப்பீங்களா? பெரிய பிள்ளையா என்ன அப்புறம் இங்கிலீஷ் வாசிப்பீங்கல்ல? ஆ சரி, அப்படி இதை ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். பிள்ளைக்கு என்ன கொடுத்து விட்டேன் வேண்டும் பார்ப்போம். சரி அப்போ பாட்டு படிப்பீங்க, நல்லா பாட்டு படிப்பீங்களோ? ஓ மாமா சொல்லி நான் பின்னுக்கு ரெண்டு எல்லாரும் சும்மா சொன்னவியே அடி கொடுப்போமா? சும்மா சொன்னதுக்காண்டி சொல்லி நான் பாட்டு படிப்பினா உண்டு, படிப்பீங்களா உண்டு? ஆ சும்மா இன்றைக்கு இருங்கோட அவங்களுக்கு என்ன மாட்டி விட்டதுக்கு வாரேன் அப்படியே. ஆ நாங்கள் போன அப்புறம் அடி குடிப்பீங்களா வேலுக்கு உங்களை மாட்டி விட்டது பாட்டு படிப்பீங்கண்டு? பாட்டு படிச்சு காட்ட மாட்டீங்களா? ஆ பாட்டு படிச்சு காட்ட மாட்டீங்களே, பொய் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தெரியுமா? இல்லை சினிமா பாட்டு எல்லாம் தெரியுமா? சொன்னவே எங்களுக்கு அவியல் அப்பயும் பொய் சொன்னவே. கேளுங்க, ஏன் பொய் சொன்னீங்க கேளுங்க. ஏன்டா பொய் சொன்னீங்க கேளுங்க. ஆ ஆ நீங்க சொல்ற ரகதான் சொல்ற, நீங்க பாட்டு படிப்பீங்களா? பாடிக்க படுப்போமா? ஆ அம்மாவும் சொல்றா. இன்றைக்கு எல்லாருக்கும் இருக்கு பொம்மை குட்டி போனா பிறகு அப்படியா? ஆ சரி விக்கிட்ட வாங்கி பாருங்க பிள்ளைக்கு என்ன வந்திருக்குன்னு. ரைட், அச்சா என்ன வந்திருக்குது? ஆ என்ன வந்திருக்குது? என்ன வந்திருக்குது? Photo frame. இதுல நிக்கிறது யாரு இது? அப்ப ஆம்பளை படிய மாதிரி கிடக்கு, டிஷர்ட் ஷோர்ட்ஸ் எல்லாம் போட்டு ஆம்பளை படிக்கிறா நீங்க? அப்ப சும்மா போட்டது. சரி அப்ப யார் பிள்ளையை கொடுத்து விட்டது சொல்லுங்க அப்ப. எப்படி சொல்லுவீங்க கரண் மாமா என்னன்னு சொல்றீங்க? அம்மா சொல்லி தந்து வாவா, அம்மா புள்ளையா சொல்லி தந்துட்டா. அம்மா கடி விடுப்போமா? ஆ ஓமா சரி. என்ன பிள்ளைண்டா போட்டோ எல்லாம் போட்டு ஹாப்பி பர்த்டே அஸ்மிதான்னு சொல்லி கீழே ஒரு ஆள்கிட்ட பேர் போட்டிருக்கேன். என்ன நீங்க ஒவ்வொரு எழுத்தா சொல்லுங்க, நான் சொல்றேன் என்ன பேருண்டா. எழுத்து சொல்லுவீங்களா? எழுத்து சொல்ல மாட்டீங்களா இங்கிலீஷ் எழுத்து? ஆ சரி என்ன என்ன எழுத்து இருக்கு சொல்லுங்க அம்மியில.
T A
K A R R ah ah N.
A
கட்டிக்காரே எல்லா பேரும் சொல்லிட்டா பிள்ளை. ஆ K A R A N வேட்ட பேர் அது கரண். என்ன கரண் மாமா பிள்ளை கொடுத்து விட்டார். ஆ சரி என்ன அப்ப பிள்ளைக்கு கரண் மாமா தான் இன்றைய பிறந்த நாளாம்னு சொல்லி எல்லா கிஃப்டையும் மிக்கிட்ட கொடுத்து விட்டாரு. நான் பிள்ளைடி கொடுத்துட்டு வரட்டாம், உங்களை ஹாப்பியாகட்டாம். ஹாப்பியா உங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க மாமாக்கு?
ஆ நன்றி மட்டும்தானே, வேற ஒன்றும் கொடுக்க. மாமா கூப்பிடு, கூப்பிடுங்க, கொஞ்சம் விடுங்க மாமா, கூப்பிடு கொஞ்சம் விடுங்க, வேற சொல்லுங்க. வா வான்னு கூப்பிடுங்க. கிரியா ஓடி வா, இங்க வா. அச்சா மாமா மாமா கொஞ்சம் விடுங்க. ஆ சரி, ஏன்னா ஹாப்பியா உங்களுக்கு? ஆ அப்போ நாங்களும் விஷ் பிள்ளைய விஷ் பண்ணுறோம். என்ன பிள்ளைண்டா கரண் மாமா ஆசைப்படுற மாதிரி நீங்கள் இன்றைக்கு சிரிச்சிட்டு இருக்க மாதிரி லைஃப்பில் எப்போவுமே சிரிச்சிட்டு இருக்கணும். லைஃப்பில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கெட்டிக்கார பிள்ளையா வரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். ஓகே, தேங்க்யூவா. ஃபோட்டோ எடுப்போமா? பிள்ளைக்கு ஏதோ ஒன்று வாங்கி தரேன்னு சொல்லி போட்டு வாங்கி தெரியலையா? என்ன சாமான் அது? பேசி போட்டீங்களா எல்லாரையும் வாங்கி தெரியலையேன்னு சொல்லி? ஆ என்ன என்ன ஆட்டோவா? ஆட்டோ உங்களுக்கு விருப்பமா? நீ ஓடுவீங்களா ஆட்டோ? அப்ப ஆட்டோ வாங்கி சொன்னீங்களா? பிள்ளை ஏத்துக்கன்னு தெரியுறதுக்கு அப்படியே டியூஷனுக்கெல்லாம் ராக்க ஸ்கூலுக்கெல்லாம் ராக்கவே வாங்கி தெரியல மாமா. ஆ.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you.